முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், அதிர்ஷ்டம் நெருங்குகிறது. இந்த 10 விதமான கனவுகள் உங்களுக்கு வருதா? அப்ப பணமும் செல்வமும் கொட்டுமாமே. கனவு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள் இன்றும் கூட பிரதானமாக பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஒரு சிலவற்றை பார்க்கலாம். கனவுகளுக்கான பலன்கள் பழமையான சாஸ்திரங்களில் உள்ளது. நாம் காணும் ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு என்கிறது கனவு சாஸ்திரம். ஆனால் அந்த பலன்கள் உடனுக்குடன் தெரிய வாய்ப்பு இல்லையாம். கனவு பலன்கள் உதாரணமாக நள்ளிரவில் 1 மணிக்கு கனவு வந்தால் அதன் பலன் ஒரு வருடம் கழித்தே கிடைக்குமாம். 2 மணிக்கு கனவு வந்தால் 3 மாதத்தில் பலன் கிடைக்கும். அதிகாலையில் வரும் கனவு தான் உடனே பலிக்குமாம். அந்த வகையில் கனவில் நாம் காணும் உருவங்கள், பொருட்கள், நபர்கள், செயல்கள், இடங்கள், உணர்வுகள் இவைகளை பொறுத்துத்தான் அவை பலன்களாக கருதப்படுகிறது. உங்கள் கனவில் எலுமிச்சம்பழத்தை கண்டால் மிகவும் நல்லது. அதிலும் தனக்கு ஒருவர் தருவதாக கண்டால் சகல பாக்கியங்களும் பெருகும் என்பார்கள். சிறு குழந்தைகளை கனவில் கண்டாலும் அல்லது இறந்தவர்களின் சடலத்தை கனவில் கண்டால் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் என்று அர்த்தமாம். இறந்தவருடன் பேசுவதைப் போல கனவு கண்டால் அதிகாரம், பதவி, லாபம் நிச்சயம் கூடி வரும். பதவி உயர்வு. நட்சத்திர கூட்டங்களை கனவில் கண்டால் உத்தியோகத்தில் பதவி உயர்வு விரைவில் வரும். வானவில்லை கனவில் கண்டால் பணம் செல்வாக்கு அதிகரிப்பதுடன் பதவி உயர்வும் வரும். யானை கனவில் கண்டால் அரசு வேலை கிடைக்கும். யானை மாலை போடுவது போல் கனவு கண்டாலும் உத்தியோகத்தில் ப்ரமோஷனும் கிடைக்கும். திருமணமாகாதவர்கள் பாம்பு கடித்து ரத்தம் வருவது போல் கனவு கண்டால் விரைவிலேயே திருமணம் நிகழும். திருமண கோலத்தையே கனவில் கண்டால் சமூகத்தில் மதிப்பு கூடும். நதி, குளம். அதை போல நதி, குளம் போன்ற இடங்களில் நீந்துவதைப் போல் கனவு கண்டாலோ அது மங்களகரமானதாக பார்க்கப்படுகிறது. கனவில் மழையை பார்த்தால் பணம் மழையைப் போலவே கொட்டப் போகிறது என்று பொருள். கனவில் தாமரை பூவினை பார்த்தாலும் நல்ல அறிகுறியே. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் விரைவில் நீங்க போகிறது என்று அர்த்தம். கோயில்கள் பற்றிய கனவுகள் வந்தால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையும் நிறைவேறப் போகிறது என்று அர்த்தமாம். குறிப்பாக கோயில் நடை திறந்து அதில் செல்வது போல் கனவு கண்டால் மிகவும் நல்லது.
நீங்கள் எடுத்து வைக்கும் அத்தனை காரியம் ஜெயம்தான். கோயில் கருவறைக்கு சென்று கடவுளுக்கு மாலை அணிவிப்பது போல கனவு கண்டால் உங்களுக்கு பண வரவு வரப்போகிறது என்று அர்த்தம். கடவுளை கனவில் கண்டால் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கோபுரத்தை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கை மேலோங்கி செல்கிறது என்று அர்த்தம். கோயில் தெப்பக்குளம் கனவில் வந்தால் கடல் தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆனால் கோயிலுக்குள் போக முடியாமல் கூட்டத்தில் சிக்கியது போல் கனவு வந்தாலோ அல்லது காளி தீபம் கனவில் வந்தாலோ குடும்பத்தில் பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் வரப்போவதாக அர்த்தமாம். விநாயகர் சிலை கனவில் வந்தாலோ அல்லது விநாயகரை வழிபடுவது போல கனவு வந்தாலோ மிகவும் நல்லது, மங்களகரமானதாக கருதப்படுகிறது. விநாயகர் குதிரையில் வருவது போல் கனவு வந்தால் உங்களது ஆசைகள் நிறைவேறப் போகிறது, மங்கள நிகழ்வு இருக்க போகிறது என்றே அர்த்தம். ஆனால் இப்படி வரும் கனவுகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவே கூடாது என்பார்கள். அப்படி பகிர்ந்து கொண்டால் நம் கனவானது பலிக்காது. அதனால் உங்களுக்குரிய நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டால் உங்கள் மனதிற்குள் வைத்து கொள்ளுங்கள், யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.